எங்களுக்கு தண்ணி தரல. வீட்டு திட்டம் முழுவதும் தந்தாங்க, தண்ணி தரல. ஆனால்
வீட்டில் தோட்டம் செய்து செய்கிறது சாப்பிட்றதுக்கும் தண்ணீர் இல்லை.
வட்டவான் எனும் கிராமத்தில் மிக நீண்ட காலமாக அங்கு வாழும் மக்கள் நீர் பிரச்சினையை எதிர்கொள்கின்றனர். வருடத்தில் டிசம்பர் முதல் ஏப்ரல் வரையான காலப்பகுதியில் நீர் கிணறுகளில் கிடைத்தாலும் அவை உவர் நீராக இருப்பதால் குடிநீராக உபயோகிக்க முடியாத நிலை உள்ளது. அத்துடன் ஏப்ரல் முதல் நவம்பர் வரையான காலப்பகுதியில் கிணறுகளில் கூட நீர் வற்றி நிலை காணப்படுகின்றது.
வட்டவான் சரஸ்வதி. நான் வந்து 20 வருஷம் இங்கே வந்து, ஆனால் 20 வருஷத்துக்கு முதலும் தண்ணி இல்லை இந்த ஊரில். சும்மா சேனை செஞ்சு அப்படி இருந்தவங்க. சுனாமி அடிக்க எங்களை கொண்டு வந்து இங்கே குடியேற்றினவங்க. உங்களுக்கு தண்ணி தந்து உங்களுக்கு வீட்டு வசதி நீங்கள் அங்கால இருக்கணும், இங்கே வாங்கன்னு சொல்லித்தான் எங்களை இங்கே குடியேற்றினவங்க. எங்களுக்கு தண்ணி தரல. வீட்டு திட்டம் முழுவதும் தந்தாங்க, தண்ணி தரல. ஆனால் அப்படியே எங்களுக்கு இப்போ தண்ணி கஷ்டம். கிணறு வெட்டுனா முழுதும் உப்பு தண்ணி. உப்பு தண்ணி ஆகினோடனே 4ஆம் மாதம் இந்த ஊரில் தண்ணி வற்றிரும், உப்பு தண்ணி வற்றிரும். மற்றது நாங்கள் வந்து எங்களோட ஊரில் எங்களோட சொந்தக்காரர் ஒரு ஆள் தண்ணி போய் எடுத்து வருவார். தூரத்தில் போய் எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணியை நாங்கள் 150 ரூபா கொடுத்து ஒரு கேன் தண்ணி, 20 லிட்டர் தண்ணி 150 ரூபா கொடுத்து வாங்கித்தான் நாங்கள் இந்த தண்ணியை நாங்கள் இப்போ பாவிக்கிறோம். அந்த உப்பு தண்ணியை கொஞ்சம் இந்த பிள்ளைகள் பள்ளி பிள்ளைகள் அதுகளுக்கு கொஞ்சம் காலையில் குளிக்கிறதுகளுக்கு உடுப்பு கழுவுறதுக்கு அந்த உப்பு தண்ணியை தான் பாவிச்சு கொண்டு வரோம். அதனுடைய எங்களுக்கு தண்ணி வசதி இது குறைவாக இருக்குது. தண்ணி வசதி.
தண்ணி இல்லை. தண்ணி குடிநீர் தண்ணி எடுக்கிறது கல் பிரதேசம்ன்றதால தண்ணி இல்லை. அதால் பிரதேச போன வருஷத்துக்கு முந்தைய வருஷம் தண்ணி கொடுத்தவங்க. ஆனால் இந்த வருஷம் போன வருஷமும் தண்ணி கொடுக்கல. ஏன் காரணம்னா கொரோனா பிரச்சனை வந்தால் பிரதேச சபையில் காசு இல்லாதால் குடிநீர் கொடுக்கல. இந்த முறை தண்ணிக்கு நாங்கள் வாங்குறதா இருந்தால் ஒரு லிட்டர் தண்ணி 10 லிட்டர் தண்ணி வாங்கினா 80 ரூபா கொடுத்து தான் வாங்கணும். அதால் எங்களுக்கு தண்ணி தந்த உதவினா பெரும் உதவியாக இருக்கும்.
எனவே சகல காலங்களிலும் குடிநீர் தேவைக்காக தேசிய நீர் வடிகாலமைப்பு சபையின் குழாய் நீர் விநியோகம் இல்லாதபடியால் அயல் கிராமங்களில் சென்று நீர் பெற வேண்டிய நிலை உள்ளது. அல்லது குடிநீர் தேவைக்காக அங்குள்ள ஒரு சில விற்பனை நிலையங்களில் 5 லிட்டர் குடிநீரை ரூபாய் 80 ரூபாவுக்கு கொள்வனவு செய்கின்றனர். மட்டுமின்றி ஏப்ரல் முதல் நவம்பர் வரையான காலப்பகுதியில் வாரத்தில் ஒரு தடவை பவுசர் மூலம் வாகரை பிரதேச சபையினால் நீர் விநியோகம் செய்தாலும் தற்போதைய பொருளாதார நெருக்கடியான இக்காலகட்டத்தில் குறித்த பவுசர் மூலம் நீர் விநியோகம் செய்யும் சேவையை கூட சரிவர நிறைவேற்ற முடியாத நிலையில் குறித்த பிரதேச சபை தள்ளப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு அவதியுறுகின்றனர்.
வீட்டில் தோட்டம் செய்து செய்கிறது சாப்பிட்றதுக்கும் தண்ணீர் இல்லை. இப்போதைக்கு அந்த பக்கத்து வளவுகளை வந்து பாருங்கள், நாங்கள் எப்படி செய்திருக்கிறோம்ண்டு. அதுக்கு தண்ணி இல்லை. 2 நாளைக்கு நாங்கள் எங்கேயுமே தங்கினா அதெல்லாம் வாடும் சாகும். அப்படி தண்ணி வசதி இருக்க மாட்டோம். நாங்கள் கஷ்டமில்லாத சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம். உழைக்கக்கூடிய நாங்கள்லாம் ஒரு ஆம்பளை இல்லாத நாங்கள்லாம் வளவுக்கு என்ன மாதிரி இது செய்து தான் நாங்கள் சாப்பிட்றோம். நாங்கள் இப்போ அது சாப்பிட்றது தகுந்த தகுதி எங்களுக்கு இல்லை. இப்போ தண்ணி அள்ளி இல்லை எங்களுக்கு. இப்போ அதனாடி எங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் தார தண்ணி எங்களுக்கு ஏனுமெண்டா எங்களுக்கு தண்ணீர் எடுத்து தாங்க நீங்கள்.
மாசம் ஆயிடுச்சுன்னா குளிக்கிறதுக்கு இந்த கிணறு இங்க வரணும். இந்த கிணறு அதுக்கு வரணும் குளிக்கிறது. 4ஆம் மாசத்துக்கு சூப்பராக நடந்து வருவாங்க பொம்பளை எல்லாம் பாவம் காட்டி தண்ணி இல்லாம. எதுனா வந்து குளிக்கிட்டு போறோம். இந்த கிணறு.
இந்த பிரச்சினைக்கு தற்காலிக தீர்வாக பவுசர் மூலம் தினசரி நீர் வழங்க வேண்டிய தேவை இருப்பதாகவும், நிரந்தர தீர்வாக குழாய் நீர் விநியோகத்தை மேற்கொள்ளவும் பரிந்துரைக்கப்படுகின்றது. இது விடயமாக வாகரை பிரதேச சபை தவிசாளர் திரு காசி அவர்களை தொடர்பு கொண்டபோது சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆலங்குளம் எனும் பிரதேசத்தில் நீர் கிடைப்பதால் அங்கு ஒரு நீர்த்தாங்கி நிறுவி குழாய் மூலம் நீரை கொண்டு வர சுமார் 70 லட்சம் ரூபாய் அளவில் தேவைப்படுவதாகவும் குறிப்பிட்டார். அல்லது தினசரி நீர் விநியோகத்தை பவுசர் மூலம் மேற்கொள்ள மாதாந்தம் 18,000 ரூபாய் அளவில் தேவைப்படுவதாகவும் குறிப்பிட்டார். சில நடவடிக்கைகள் நீர் வழங்கல் அதிகார சபை மூலம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் தற்காலிக பொருளாதார நெருக்கடி சூழ்நிலையில் அவை தடைப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார்.